எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாள் ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை 12ஆம் நாள் பாசுரத்தை நாம் அனுபவிப்போம். கனைத்திலங் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி அப்படிங்கிற பாசுரம். திருமாலின் அவதாரத்துல கிருஷ்ணாவதாரம் முக்கியங்கிறதவே நமக்கு ஆண்டாள் சொல்லிக் கொண்டு வருகிறா. ஆனா இந்த பாசுரத்துல ராமாவதாரத்தையும் சேர்த்து சொல்லியிருக்கா. பகவானுடைய அவதாரங்கள் நம்ம பரமாத்மாவோட சேர்ப்பதற்காகத்தான் அப்படிங்கிறது தெரியும் நமக்கு. அத ஆண்டாள் நமக்கு பாடி, அவளுடைய பாடல்கள்ல பாடி பக்தி செய்து நமக்கும் கற்றுக் கொடுக்கிறாள் இல்லையா? அந்த வகையில இன்றைய தினம் என்ன பண்றானா, 11 பாடல்கள்ல பாடியதை போலவே இன்று 12வது பாடல்லையும் தன்னுடைய தோழியை எழுப்புறா. இருந்தாலும் ஆண்டாள் தன்னுடைய ஒவ்வொரு பாடலிலும் ஒவ்வொரு விதமான தகவல்களை சேர்த்து பாடுறது அவளுக்கு வழக்கம். அந்த வகையில இன்று தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியான்னு ராமபிரானை பத்தி சொல்றா. அந்த பாசுரத்தை நாம் சேவிப்போம். பாசுரம்: கனைத்திலங் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். பாசுரம் மீண்டும். கனைத்திலங் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடைப்பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். கனைத்திலங் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி, அங்க இருக்கக்கூடிய இளம் கற்று எருமைகள், கன்று எருமை, அந்த எருமை கன்றும் என்ன பண்ணும், அந்த கன்றினுடைய இரக்கத்துக்காக அந்த எருமை கன்றுக்காக இறங்கி நினைத்தவாலே முளைவழியா பால் சோர்ந்து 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 அந்த வீடே நனைத்து இல்லம் சேராக்கும், அந்த வீடே சேர் பால் சேரா மாறக்கூடிய அளவுக்கு நற்செல்வன் தங்காய்னா நல்ல செல்வங்களை பொருந்திய மாடுதானே செல்வம். பால் வளமும் நீர் வளமும் நிலவளமும் தானே ஒரு நீங்காத செல்வம்னு ஆண்டாள் 3ஆம் பாசுரத்துல சொன்னா இல்லையா, நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய்னு. அந்த வகையில அவ்வளவு எருமை கணங்கள் இருக்கக்கூடிய பால் சோர்ந்து வலிய வீடே நிரம்பி வழியக்கூடிய அளவிற்கு நல்ல செல்வம் படைத்தவனுடைய தங்கையே, எழுந்திருக்க மாட்டியா? பனித்தலை வீழ நின் வாசல் கடை பற்றி. இந்த மார்கழி மாதமே ரொம்ப குளிரா இருக்கே, இவ்வளவு விடியற் காலையில நாங்க வந்திருக்கோமே, எங்க மேல பனி தலையில பனி விழுகுதே, அந்த ஒரு குளிர்லையும் கடும் குளிர்லயும் வாசல்ல வந்து நிக்கிறோமே, எழுந்துக்க மாட்டியா? சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற, சினத்தினால் கோபம் கொண்டு தென்னிலங்கை கோமான்னா ராவணனை வதம் செய்த மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய். மனதுக்கு இனிமையான அந்த ராமன்னு நாமம் சொன்னாலே இனிமையா இருக்கும். நீ மேனு நாம வைபவம் உளனு நீ பராக்கிரம தைரியமுழு சாந்தமான சமுனி உளனு வச்சன சத்தியமுழு ரகுவர நீயட சத்பக்தியு சனஞ்சனின துர்மத முளனு கல்க ஜேசி நட்டி நீ மதி நெருங்கி சந்ததம் புனனு குண பஜனானந்த கீர்த்தனம்னு பகவானுடைய மேனு, உருவம், நாமம், வைபவம், கல்யாண குணங்கள், மேலும் அவனுடைய பராக்கிரமம், தைரியம், அவனுடைய சாந்த சித்தம், வசனம் எல்லாமே நமக்கு இனிமை, மனதுக்கு இனிமையை தரக்கூடியதல்லவா? அப்பேற்பட்ட மனத்துக்கு இனிமையான ராமனை பாடுறதுக்கு நீ வாய் திறவே, இனித்தான் எழுந்திராய், இனியாவது எழுந்துக்க கூடாதா? இதென்ன பேருறக்கம், என்ன அவ்வளவு உனக்கு பேருறக்கம்? அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். எல்லாருமே வந்துட்டாங்களே, நீ ஏன் எழுந்துக்க மாட்டேங்கிற? வா, ராமனுடைய நாமம் பாடலாம் அப்படின்னு இந்த பாசுரம் அமைகின்றது. பனி தலையை வீழ, அதாவது பனி கொட்டுறதை கூட நாங்க பொருட்படுத்தாம வந்திருக்கோமே அப்படின்னு இந்த பாசுரத்துல அழகா பனித்தலை வீழன்னு சொல்றா. முதல்ல இயற்கையின் வர்ணனையோட இந்த பாடலை தொடங்குறா. இயற்கையின் வர்ணனைன்னு எடுத்தா என்ன சொல்லலாம்? கன்று, எருமை, பால், சோறது, இல்லம் சேராகிறது, பிறகு அனைத்தில்லம் சீராக்கி நற்செல்வன் தங்காயின்னு அவருடைய வீடை பத்தி சொன்னா, அடுத்து அப்படியே தென்னிலங்கை, அப்படியே ராம காவியத்தின் பெருமை சொல்றா. அப்படியே தோழியை எழுப்பது போல மாடுகளுடைய மந்தமான தன்மையை இருக்கிறதுல எரும மாடுதான் மந்தமான தன்மை. அந்த மாட்டிற்கு ஏற்படக்கூடிய தாய்மை உணர்வையும் தாய்ப்பாலோட பெருமையை பற்றி சொல்லி துவங்குகின்றார். அதோட பனித்தலை மீது கொட்டுது இல்லையா, பனித்தலை மீது கொட்டுறத எத்தனை துன்பங்கள் தடைகள் வந்தாலும் இறைவன் மீது பக்தி கொள்ளணுங்கிறது தான். குளிரா இருக்கு, பனி, ஐயோ தலையில கொட்டுது, என்னால உனக்கு உடம்பு சேரல, நான் பக்தி பட, அதையெல்லாம் பொருட்படுத்த கூடாதுங்கிறத ஆண்டாள் பனித்தலை வீழனா என்ன நமக்கு காண்பிக்கிறானா, எத்தனை துன்பங்கள் தடைகள் வந்தாலும் இறைவன் மீது வணங்கக்கூடிய பக்தியோ அவன் மீது கொண்ட காதலோ உறுதியோட இருக்கணும், பின்வாங்க கூடாதுங்கிற தன்மையை தான் ஆண்டாள் குறிப்பா பனித்தலை வீழ நின் வாசல் கடை பற்றின்னு கொற்ற பணி பொருட்படுத்தாம இருக்கிறோங்கிறதுடைய அர்த்தம் என்னன்னா, துன்பங்கள் தடைகள் வந்தாலும் மன உறுதியிலிருந்து பின்வாங்க கூடாதுங்கிறத உணர்த்துறா. அதோட ராவணன் வந்து மிகப்பெரிய சிவபக்தன். சிவனை மட்டும் நினைத்திருந்தா அவனது புகழ் வந்து உலகமே கொண்டாடி இருக்கும். ஆனா அவன் பிறரின் மனையாளான சீத்தையை நினைத்ததாலதான் அவன் அழிந்து போனான். அதனால தெய்வ சிந்தனை மட்டும் மனசுல வேணும், தீய எண்ணங்களுக்கு இடம் அளிக்க கூடாதுங்கிறதான் இந்த பாட்டுல என்ன சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும்னு ஆண்டாள் விளக்கியிருக்கா. மனத்துக்கே அந்த ராமன் இனிமையானவன் இல்லையா, சொன்னாலே மனதுக்கு இனிமை தரக்கூடியவன். அவனுக்கு ஜெகதானந்த காரகான் இல்லையா பேரு, உலகத்துக்கே ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியவன். நம்ம மனதுக்கு ஆனந்தத்தை கொடுக்க மாட்டானா? தசரதற்கு ஆனந்தத்தை கொடுத்தவன், கௌசல்யாவுக்கு பிறந்தே ஆனந்தத்தை கொடுத்த, ராவணனுக்கு முதற்கொண்டு ஆனந்தத்தை கொடுத்த, ராவணனோட தம்பி விபீஷனுக்கு ஆனந்தத்தை கொடுத்த, எல்லாருக்குமே ஜகத்துக்கே ஆனந்தத்தை கொடுத்த அந்த மனதுக்கு இனியான் மைதிலி ராமனவே நம்மளும் போற்றி பாடி வாயோட பாடி அவன் பேரை நினைத்து நினைத்து தெய்வ சிந்தனையோட இருப்போம்னு கூறி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.